ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பருப்பு ரசம் தான் வைக்க போகிறோம். பருப்பு போட்டேன், மூணு சின்ன தக்காளி போட்டிருக்கேன். அது கூட ஒரு அஞ்சாறு மிளகு போட்டிருக்கேன், கொஞ்சம் ஜீரகம் போட்டிருக்கேன் முழுசாக, மஞ்சத்தூள். இதை வந்து இப்போ ஒரு விசிலோடு அமர்த்திக்குவோம். இதில் வந்து மிளகு ஜீரகமும் போட்டிருக்கேன். ரொம்ப நைஸாக நச்சிடாமல் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக உடச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பூண்டையும் நல்லா உடச்சி எடுத்துக்குவோம். இன்னும் பருப்பு ஆவி அடங்கலை. ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து ஊற வச்சுருந்தேன். புளிப்பு கொஞ்சம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். பருப்பு ரசம்ன்றதுனால அவ்வளோ புளிப்பு தேவைப்படாது. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். ஏற்கனவே பருப்பு வேக போடும்போது கொஞ்சம் போட்டிருக்கேன்.
தேவையான அளவு உப்பு போட்டுட்டு எடுத்து அங்கிட்டு வச்சுருவோம். வச்சுட்டு குக்கரை ஓப்பன் பண்ணுவோம். இப்போ ஒரு கரண்டியை வச்சு மசிச்சு விட்டுறலாம். இந்த தோலெல்லாம் கூட எடுத்துடலாம். இப்போ தோலெலாம் எடுத்துட்டோம். நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இதோட ஊற்றிக்கணும். இப்போ என் சட்டி காஞ்சிருச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ உளுந்தை போட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு, ஒரு சின்ன ஒரு வரமிளகா பாதி போட்டிருக்கேன். பச்சை மிளகா ஒரு அஞ்சு மிளகா உடச்சி போட்டிருக்கேன்.
பச்சை மிளகா போட்டு வ இது வதக்கும் போது வெடிக்கும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ ரசத்தை ஊற்றிடலாம். ரசத்துக்கு நிறைய பேர் வரமிளகா போடுவாங்க, நிறைய பேர் பச்சை மிளகா போடுவாங்க. நாங்கள் வந்து பச்சை மிளகா போடுவோம். புளி ரசத்துக்கெலாம் வந்து வரமிளகா தான் போடுறது. இப்போ ஒரு கொதி வரட்டும். நுர வரும்போதே அமர்த்திடலாம். அவ்வளோதான். இப்போ அமர்த்திட வேண்டியதுதான். அமர்த்திட்டு கொத்தமல்லி மேலே தூவி விட்டுருவோம். அவ்வளோதான், நம்ம பருப்பு ரசம் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ தான் நான்வெஜ்ஜு சாப்பிட்டாலும் சரி, வெஜ்ஜு சாப்பிட்டாலும் தயிரும் ரசமும் சாப்பிட்டா தான் நமக்கு சாப்பிட்ட மாதிரியே ஒரு திருப்தியாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks thanks friends.